Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? எஸ், அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, ஸோ அனைவருக்கும் காலை வணக்கம்பா. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அதுமா. ஓகே, ஸோ இந்த நாள் ஓகே ஒரு நல்ல நாளாக பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே அமைய வாழ்த்துக்கள் அப்படின்றத ஒன்று சொல்லிட்டு நம்ம வந்து இன்னைக்கான செஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். சரிங்களா? இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட திருப்புமுனை அப்படின்றது கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆக போகுது. சரிங்களா? ஸோ அது என்ன ஏதுன்ற எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 16ஆம் தேதி. ஓகே, ஸோ இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாட்கள் மேக்ஸிமம். ஓகே, 20 டேஸ்க்குள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து TNPSC தரப்புல இருந்து ஆனுவல் பிளானர் அப்படின்றது ஒன்று வரப்போகுது. ஓகே, அது எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா அந்த இயர் எண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன், அதாவது அந்த ஆனுவல் பிளானர் அப்படின்ற ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வெளியிடுவாங்க. அப்படின்னு பார்க்குற பட்சத்தை நம்ம எதிர்பார்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் எண்டில் வரலாம், அப்படின்னா டிசம்பர் ஒரு 10 தேதிக்குள்ள வரலாம். சரிங்களா? அப்போ இந்த ஆனுவல் பிளானர் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு பிளான் போட்டு ஒரு டெஸ்ட் எழுதுற மாதிரியா இருக்கலாம். அப்படி இல்லை பார்த்தா உங்களுக்கு வந்து ரீஸ்டார்ட் பண்ற விதத்துல ஓகே கண்டென்ட் ஓரியன்டா பார்த்தீங்கன்னா கான்செப்ட் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எது வேணா நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த ஆனுவல் பிளானர் வர்றதுக்கு முன்னாடி நீங்க பண்ணலாம். அதற்கப்புறம் 2026 வரும். ஸோ நமக்கான எலெக்ஷன் அப்படின்றது ஓகே, ஸோ ஏப்ரல் மற்றும் மேல வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ என்னதான் நம்மளுக்கு வந்து ஆனுவல் பிளானர் முன்னாடி வந்தாலுமே நோட்டிபிகேஷன் பிஃபோர் எலெக்ஷன் வந்தாலுமே உங்களுக்கு ஆஃப்டர் எலெக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எக்ஸாமினேஷன் அப்படின்றது இருக்கு. அப்படின்னு பாக்குறப்ப ஒவ்வொரு எக்ஸாமினேஷனுக்குமே பார்த்தீங்கன்னா சாலிடா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துல இருந்து ஒரு 8 மாதம் அப்படின்னு டைம் இருக்கு. அப்ப இந்த 8 மாதத்தை நம்ம என்ன பண்ணணும்னா ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணணும். ஓகே, ஸோ அதுக்காக தான் நான் வந்து வந்திருக்கேன். ஸோ முழுக்க முழுக்க ஓகே இந்த ஒரு December month okay so mid வரையுமே பார்த்தா ஒரு பர்ஃபெக்டான ஒரு பிளான் அப்படின்றது நான் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? கண்டிப்பா இந்த பிளான் அப்படின்றது பார்த்தா உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 பயனுள்ள வகையில இருக்கும். ஓகே, TNPSC படிக்கின்ற மாணவர்கள் இப்பதான் நான் வந்து புதுசா காலேஜ் முடிச்சுட்டு ஓகே TNPSC prepare பண்ண போறேன், இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட். இல்ல சார், நான் ஆல்ரெடி வந்து எக்ஸாம்ஸ் வந்து நிறைய எழுதியிருக்கேன். ஓகே, நான் மறுபடியும் என்னோட ப்ரிப்பரேஷன் வந்து ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோட உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்ற ஓகே எண்ணம் கொண்ட அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த திருப்புமுனை அப்படின்ற ஒரு ஃப்ரீ யூடியூப் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போறோம். சரிங்களா? இந்த யூடியூப் டெஸ்ட் அப்படின்னா ஓகே, நீங்க நிறைய இன்ஸ்டிடியூஷன்ல பார்த்திருப்பீங்க, எப்படி அதிகபட்சம் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ ஒரு டெஸ்ட் வைப்பாங்க, அதற்கான எக்ஸ்பிளனேஷன், டெஸ்ட் அதற்கான எக்ஸ்பிளனேஷன், அவ்வளவுதான். ஓகே, ஆனா நம்ம ரொம்ப டீட்டெயில்டா ஒரு சில விஷயங்கள் பண்ண போறோம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து நான் சொல்ல போறேன். சரிங்களா? எஸ், அப்போ நம்மளோட திருப்புமுனை கண்டிப்பா இந்த 2026 நம்மளோட எல்லா வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பு முனையா தான் இருக்க போது, ஒரு டேர்னிங் பாயிண்டா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 2026 அப்படின்றது இருக்க போகுது. ஸோ கண்டிப்பா 2026ல ஓகே, ஸோ ஒரு நல்ல எலெக்ஷன்ல ஒரு நல்ல தலைவரை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஓகே, கண்டிப்பா இந்த 2026 ஒரு நல்ல அரசு அதிகாரியா நம்மளை எல்லாமே தேர்ந்தெடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஸோ எனக்கு மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா நமக்கான ஸ்கெடியூல் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறோம். சரிங்களா? எஸ், ஸோ இதான் நம்மளோட TNPSC group 4 2026க்கான திருப்புமுனை ஓகே அப்படின்ற நம்மளோட ஃப்ரீ யூடியூப் டெஸ்ட். ஓகே, இதுக்கப்புறம் ஓகே நம்மளோட யூடியூப் டெஸ்ட்டுக்கான நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா திருப்புமுனை அப்படின்றதான் நம்மளோட டெஸ்ட். எப்பயுமே உங்க மைண்ட்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகேப்பா. ஸோ இன்னைக்கு டேட் என்னப்பா? நவம்பர் 16ஆம் தேதி. ஸோ நவம்பர் 16 நம்ம என்ன பிளான் பண்ணிருக்கோம்? Free test schedule announcement. Okay, அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டேன்னா ஓகே, அப்போ நம்ம சொன்ன தேதியில அந்தந்த விஷயங்கள் கரெக்டா நடக்கும். அப்போ இன்னைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே, இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறேன். சரிங்களா? எஸ், ஸோ அப்போ நாளையில இருந்து என்னென்ன நடக்க போகுது? ஓகே, ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு ஒரு கேப் கொடுக்கணும், உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டைமிங் அப்படின்றத நம்ம வந்து கொடுக்கணும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கேப் அப்படின்றது நடுவுல இருக்கு. சரிங்களா? ஓகேப்பா, 16ஆம் தேதி இன்னைக்கு வந்து ஷெடியூல் எல்லாமே பார்த்தா தெளிவா ஒரு 20 நிமிஷத்துல உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடும். ஓகே, நம்மளோட ப்ரோட்டோகால் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபர்ஸ்ட் பயங்கரமா பார்த்தா ஒரு கான்செப்ட் பார்க்க போறோம். எப்படி நம்ம வந்து ஒரு கான்செப்ட் பார்க்க போறோம். சும்மா ஒரு 10 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம், சும்மா ஒரு முக்கால் மணி நேரம் அப்படிலாம் கிடையாது. 3 மணி நேரம் தரமா நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஒன் ஷாட் வீடியோ போட போறோம். அதற்கு சாம்பிள் பார்த்தீங்கன்னா போன வருஷம் குரூப் 4க்கு வந்து நான் போட்ட ஒன் ஷாட் வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்கேஸ் நீங்க யாராவது பார்க்கல அப்படின்னா நம்ம பழைய ஒன் ஷாட் வீடியோ வந்து நீங்க வந்து பாருங்க. அதுல வந்து நம்ம வந்து எப்படிலாம் சம்பவம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற விஷயம் தெரியும். ஓகே, இது எல்லாமே நம்ம பண்ணதால் தான் பெருமையா சொல்றோம். சரிங்களா? பண்ணலன்னு வச்சுக்கலாம், இப்பதான் நம்ம நான் ஃபர்ஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு நான் சொல்லலாம். ஓகே, ஆல்ரெடி பயங்கரமா நம்ம பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து சம்பவம் 2.0 அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த சம்பவம் 2026க்கு நம்ம என்ன பண்ண போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். சரிங்களா? அப்படின்னு பாக்குறப்ப ஓகே, மங்களகரமா நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்ல இருந்து ஆரம்பிக்க போறோம். ஓகே, அப்போ நாளைக்கு நவம்பர் 17ஆம் தேதி என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா okay, one shot for 3 hours. Okay, எத்தனை மணிப்பா? 10 மணில இருந்து 1 மணி வரையும். ஓகே, நாளை காலையில எத்தனை மணிக்கு? 10 மணில இருந்து 1 மணி வரையும். ஒன் ஷாட் வீடியோ அப்படின்னாலே நம்மளோட டைமிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா 10 to 1. Okay, fix பண்ணிக்கோங்க, எப்பயுமே மாறாது. ஓகே, சோ அப்ப நாளைக்கு என்ன பண்ண போறோம்னா 10 மணில இருந்து 1 மணி வரையும் ஒட்டுமொத்தமான ஐஎன்எம்மும் 3 மணி நேரத்துல உங்க கண்ணு முன்னாடி நிறுத்தி முடிக்க போறேன்.
ஓகே, ஐஎன்எம்ல குரூப் 4க்கு நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான ஓகே கொஸ்டின்ஸ் வரப்போகுது, என்னென்ன மாதிரியான பாயிண்ட் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்ற எல்லாத்தையுமே கருத்துல கொண்டு நான் என்ன பண்ண போறேன், ஐஎன்எம்க்கான ஒரு என்ன பண்ண போறேன், 3 மணி நேரத்துக்கான ஒரு ஒன் ஷாட் வீடியோ அப்படின்றது நான் கொடுக்க போறேன். ஸோ நாளைக்கு மறக்காம காலையில 10 மணிக்கு நீங்க என்ன பண்ணணும், யூடியூப் வந்து டான் வந்துடும். சரி, சூப்பர் சார், நாளைக்கு முடிச்சிட்டீங்க சார். அடுத்து என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, நவம்பர் 18ஆம் தேதி காலையில 7 மணிக்கு நம்ம யூடியூப்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வரும். என்ன அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வரும்? ஸோ டே 1க்கான ஸ்கெடியூல் இதுதான். இலக்கணத்துல இருந்து ஒரு 50 கேள்விகள், அதே மாதிரி சிம்பிளிஃபிகேஷன் அண்ட் நம்பர் சிஸ்டம்ல இருந்து ஒரு 15 கொஸ்டின், அதே மாதிரி இந்தியன் ஹிஸ்டரியில இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கேள்விகள், அதே மாதிரி ஜனவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு 10 கேள்விகள். அதாவது எதையுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. எப்படி எதையும் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ என்னது, தமிழையும் நம்ம தொட்டுறணும், மேக்ஸையும் நம்ம தொட்டுறணும், ஜிஎஸ்ஸையும் நம்ம தொட்டுறணும், கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம தொட்டுறோம். சரிங்களா? அப்போ ஜனவரி 2026 ஓகே கரண்ட் அஃபேர்ஸ் ஓகே ஒரு 10 கொஸ்டின். ஓகே, நீங்க மேஜரா ஒன்னேன்னு சொல்றேன் பாருங்க, இது மூணுத்துக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஓகே, ஜனவரி 2026 ஆல்ரெடி நீங்க போன வருஷம் ஓகே சோ எக்ஸாமுக்கு வந்து உட்காந்து படிச்சிருப்பீங்க. ஓகே, சோ போன வருஷத்துக்கான உட்காந்து கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க உட்காந்து தெளிவா படிச்சிருப்பீங்க. ஆனா ஓகே சோ அது எல்லாமே நம்ம மறுபடியும் ரீகால் பண்ணணும். சரிங்களா? அப்போ நீங்க ஓவராலா அந்த ஜனவரி மந்த் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கு, என்னென்ன மாதிரியான செய்திகள் வந்திருக்கு, ஓகே அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? எஸ், சோ இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் 2025 பா. சரிங்களா? சாரி. அதே மாதிரி நவம்பர் 19ஆம் தேதி, அதாவது 18ஆம் தேதி எக்ஸாமினேஷன் நடக்கும். 19ஆம் தேதி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படி சொல்லிட்டு பண்ணா, இந்த டெஸ்ட் 1 நீங்க எழுதிருப்பீங்களாப்பா, அந்த டெஸ்ட் 1க்கான பிரீஃபான எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது நம்ம கொடுக்க போறோம். ஓகே, 50, 15, 25, 10, மொத்தம் எத்தனை கேள்வி பாருங்க, 100 கேள்விகள். இந்த 100 கேள்விகளுக்கான வீடியோ எக்ஸ்பிளனேஷன் அப்படின்ற ஓகே சோ ஒரு லைவ் பார்த்தீங்கன்னா ஓகே நான் என்ன பண்ண போறேன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க போறேன். ஸோ இதுல வந்து மேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 15 கேள்வி நான் போட்டு காட்டுவேன். அதே மாதிரி இந்தியன் ஹிஸ்டரியில 25 கொஸ்டினுக்கான சொல்யூஷன் நான் கொடுப்பேன், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்யூஷன் கொடுப்பேன், தமிழ்ல இருக்கக்கூடிய 50 கேள்விகள் சொல்யூஷன் கொடுப்பேன். அப்போ இது எல்லாமே நம்ம பண்ண போறோம். அப்போ ப்ராப்பரா நம்மளோட ஐடியாலஜி மட்டும் பாருங்க. ஸோ டே 1 என்ன பண்ண போறோம், 3 மணி நேரம் ஒரு கண்டென்ட் போக போறோம். டே 2 என்ன பண்ண போறோம், ஒரு டெஸ்ட் எழுத போறோம். டே 3 என்ன பண்ண போறோம், அதற்கான ஓகே வீடியோ எக்ஸ்பிளனேஷன் பார்க்க போறோம். That's it. அடுத்தது ஓகே நவம்பர் 20ஆம் தேதி நம்ம என்னப்பா பண்ண போறோம், ஓகே ஒரு ஒன் ஷாட் வீடியோ போக போறோம். ஹிஸ்டரி ஓரியன்டா பாத்தீங்கன்னா 3 மணி நேரம், 10 மணில இருந்து 1 மணி வரையும். ஓகே, 10 மணில இருந்து 1 மணி வரையும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஹிஸ்டரி ஓரியன்டா நம்ம போக போறோம். ஓகே, அதே மாதிரி நவம்பர் 21ஆம் தேதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஸ்ட் 2க்கான அனௌன்ஸ்மெண்ட். இந்த அனௌன்ஸ்மெண்ட்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வீடியோ தான் போறோம். அதான் பண்ணா அந்த ஆப்ல போயிட்டு நீங்க எப்படி எழுத போறீங்க அப்படின்ற ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் இது. சரிங்களா? எஸ், ஓகே. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணிடலாம், டெஸ்ட் நம்மளோட ஆப்ல வந்து எனேபிள் ஆயிடும், அதை நீங்க எழுத ஆரம்பிச்சிடலாம். அப்ப டே 2க்கான ஓகே சோ நம்மளுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லகராதில இருந்து ஒரு 50 கேள்விகள். நான் எல்லாமே பார்த்தா நம்ம சிலபஸ் கவர் பண்ற மாதிரி தான். அது இலக்கணம் அலகு 1 அலகு 2 சொல்லகராதின்னு இருக்க போகுது. அதே மாதிரி மேக்ஸ் பொறுத்தளவுக்கு HCF and LCMல ஒரு 15 கொஸ்டின், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ல இருந்து ஒரு 25 கேள்விகள். அதே மாதிரி பிப்ரவரி 2025க்கான கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்தது 22ஆம் தேதி நம்ம என்ன பண்ண போறோம், ஓகே டெஸ்ட் 2க்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறோம்.
ஓகே, அந்த மாதிரி பார்த்தா test 3, okay, test 4, test 5 up to same அதே பேட்டர்ன் தான்ப்பா. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஓகே இங்கே பார்த்தீங்களா, ஸோ நம்மளுக்கு டிசம்பர் 10ஆம் தேதி, ஓகே டிசம்பர் 10ஆம் தேதி அதுக்குள்ளே நமக்கு ஆனுவல் பிளான் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரிங்களா? அந்த டிசம்பர் 10ஆம் தேதி இதெல்லாமே 2025பா. இது நான் உங்களுக்கு வந்து எடிட் பண்ணி நான் கொடுக்குறேன். சரிங்களா? எஸ், அப்போ டிசம்பர் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டெஸ்ட் 9 நடக்க போகுது. So Tamil full test, okay, தமிழ்ல எல்லாமே கலந்து ஒரு 50 கேள்விகள். அதே மாதிரி ரீசனிங் ஓரியன்டா பார்த்தீங்கன்னா என்னது ஒரு 15 கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி தமிழ் சொசைட்டி அண்ட் திருக்குறள் ஓரியன்டா ஒரு 25 கேள்விகள் இருக்கும். ஆகஸ்ட் மாசம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு 10 கேள்விகள் இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னது ஒரு எக்ஸ்பிளனேஷன், ஓகே டெஸ்ட் 9க்கான எக்ஸ்பிளனேஷன். அடுத்தது ஒரு 2-3 நாள் கேப் நம்ம கொடுக்குறோம். கொடுத்துட்டு ஃபைனல் டெஸ்ட் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா ஒரு குரூப் 4 லெவல்ல ஒரு ஃபுல் மார்க் டெஸ்ட் எப்படி இருக்குமோ பர்ஃபெக்டா நம்ம அது கொடுக்க போறோம். தமிழ்ல 100 கேள்விகள், ஜிஎஸ்ல 75 கேள்விகள், மேக்ஸ்ல 25 கேள்விகள், ஆக மொத்தம் 200 கேள்விகள் அப்படின்ற ஒரு ஸ்டேட் லெவல் மார்க் டெஸ்ட் தான் இந்த ஓகே இந்த லாஸ்ட் டெஸ்ட். ஓகே, நம்ம ஸ்டேட் லெவல்ல கண்டக்ட் பண்ற ஒரு டெஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் டெஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஓகே இந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். சரிங்களா? ஸோ கரெக்டா ப்ராப்பரா பார்த்தீங்கன்னா 15, ஐ மீன் ஒரு மாசம் நம்ம பிளான் இருக்கு. ஓகே, அப்ப இந்த ஒரு மாசத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ண போறோம், 10 ஒன் ஷாட் வீடியோ பார்க்க போறோம். அப்ப 10 ஒன் ஷாட் வீடியோனா ஓகே ஒரு ஒன் ஷாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம். அப்ப 10 ஒன் ஷாட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்னது 30 மணி நேரம். ஓகே, யூடியூப்ல உங்களுக்கு வந்து ஃப்ரீ கண்டென்ட் அப்படின்றது நான் கொடுக்க போறேன், ஒன் ஷாட் வீடியோ. சரிங்களா? எஸ், இதை தாண்டி பார்த்தீங்கன்னா 10 டெஸ்ட். ஓகே, ஒரு டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எத்தனை கேள்விப்பா? ஓகே, 100 கேள்விகள் அப்படின்றது. அப்ப 10 டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1000 கேள்விகள் அப்படின்றது இருக்கு. ஸோ கடைசி ஒரு டெஸ்ட் மட்டும் 200 கொஸ்டின் இருக்க போகுது. அப்போ 100 கொஸ்டின் சேர்த்துட்டா 1100 கொஸ்டின் அப்படின்றது நீங்க ஃப்ரீ டெஸ்டா எழுத போறீங்க. 30 மணி நேரம் கிளாஸ், 1100க்கு மேற்பட்ட கேள்விகள் டெஸ்ட். இது இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த 1100 கேள்விகளுக்கும் என்ன இருக்க போகுது, வீடியோ எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது இருக்க போகுது. ஓகே, சும்மா நம்ம வந்தோம் டெஸ்ட் வச்சோம் அப்படின்னு இல்லாம ஓகே ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நம்ம என்ன பண்ண போறோம்னா எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது நான் கொடுக்க போறேன். இதை விட வேற ஏதாவது வேணுமா உங்களுக்கு? இப்போ நீங்க உங்களோட ரீஸ்டார்ட் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ஓகே, நான் மறுபடியும் பந்தயத்துல வந்து ஓடணும் சார். ஓகே, ஸோ இந்த 2025ல நிறைய விஷயங்கள் நான் பார்த்துட்டேன் சார். குரூப் 1 இருக்கட்டும், குரூப் 2 இருக்கட்டும், குரூப் 4 இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் கொஸ்டின் பேப்பரா இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் வந்து பார்த்துட்டேன் சார். ஓகே, நான் இப்போ தயாரா இருக்கேன் சார். ஓகே, ஆனா எனக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஓகே ஸோ ஒரு பிடிமானம் வேணும் சார் அப்படின்னு நீங்க யாராவது நினைச்சீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்மளோட திருப்புமுனை அப்படின்ற ஃப்ரீ டெஸ்ட் வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. இது not only test, okay உங்களுக்கு டெய்லி ஸ்கெடியூல் மாதிரி தான் இது. சரிங்களா? ஸோ டெய்லி உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் இருக்கும், எல்லாமே பார்த்தீங்கன்னா கலந்து கட்டி தான் நான் வந்து உங்களுக்கு வந்து நம்மளோட இந்த திருப்புமுனை அப்படின்ற ஒரு ஃப்ரீ யூடியூப் டெஸ்ட்ல நான் கொடுக்குறேன். ஸோ இந்த டெஸ்ட் எப்படி எழுதணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன்ப்பா. இந்த டெஸ்ட் பொறுத்த அளவுக்கு எப்படி எழுதணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? எஸ், ஓகே. டெஸ்ட் பொறுத்த அளவுக்கு நம்மளோட Adda247 mobile app இருக்குப்பா.
ஓகே, Adda247 mobile app இருக்கு. ஓகே, அந்த மொபைல் ஆப்பை இன்னைக்கே நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் வைக்கிறேன், அப்படி இல்லை வீடியோ ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கூட வைக்கிறேன். நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம மொபைலில் எவ்வளோ ஆப் நம்ம வச்சிருப்போம், நம்ம பயன்படுத்தாத ஆப்லாம் என்னென்னோ நம்ம வச்சிருப்போம். இது நம்மளுக்கு கண்டிப்பாக பயன்படும். எப்போ வரையும் பயன்படும்? நமக்கு ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி முடிக்கிற வரையும் பயன்படும் இல்லையா? சரிங்க சார், நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்டால் பண்ணேன் சார் அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், நம்ம என்னைக்கு லாஸ்ட் டே சொல்லிருக்கோம்? ஓகே, டிசம்பர் 15ஆம் தேதி சொல்லிருக்கோமா? அட்லீஸ்ட் டிசம்பர் 15 வரையும் நீங்கள் வந்து நம்மளோட ஆப் வந்து யூஸ் பண்ணுங்க கண்டிப்பா. ஏன்னா இந்த டெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ல தான் நம்ம வந்து கொடுப்போம். ஓகே, ஆப்ல தான் நம்ம கொடுப்போம். அதே மாதிரி ஆப்ல தான் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆப்ல தான் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் நம்ம வந்து கொடுப்போம். ஏன்னா பிடிஎஃப் பொறுத்தளவுக்கு ஓகே நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி வச்சுக்குவோம். ஓகே, அது பிரிண்ட் போட்டு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனால் நம்ம ஒரு டெஸ்ட்டாக நம்ம எழுத போனோம்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக மொபைல் முன்னாடியோ இல்லை லேப்டாப் முன்னாடியோ நம்ம உட்காந்தோம்னா கரெக்டாக அந்த ஒரு 2-2.5 மணி நேரத்தை பார்த்தீங்கன்னா அந்த 100 கொஸ்டின் நம்ம வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அப்பதான் உங்களோட ரிசல்ட் எங்களால் எடுக்க முடியும். ஏன்னா எத்தனை பேர் எழுதிருக்கீங்க, எத்தனை பேர் வந்து அவைலபிளா இருக்கீங்க, எத்தனை பேர் வந்து இன்ட்ரெஸ்டட் காமிச்சிருக்கீங்க அப்படின்ற எல்லா விஷயமும் எங்களுக்கு எப்படி தெரியும்னா நீங்க எழுதுற டெஸ்ட் மூலியமா தான் தெரியும். அதனால தான் சொல்றேன், சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்க இதுல நம்மளுக்கு போக போகுதுன்னா நம்மளோட ஆப்ல போக போகுது. அதனால டிசம்பர் 15 வரை நீங்க வச்சுங்க. கண்டிப்பா அதற்கப்புறம் அந்த ஆப் அப்படின்றது பர்மனண்டா உங்க மொபைல்லே இருக்கும். அதுக்கு நான் 100% சொல்றேன். ஏன்னா அதற்கப்புறம் டிசம்பர் 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பிளானர் போட்டு வச்சிருக்கோம். ஆஃப்டர் பிளானருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளானர் போட்டு வச்சிருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஓகே இந்த 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும், சரிங்களா? எஸ், அப்போ நம்மளோட Adda247 mobile ஆப்ல தான் பார்த்தீங்கன்னா நமக்கான டெஸ்ட் அப்படின்றது போக போகுதுப்பா, சரிங்களா? அதே மாதிரி டெஸ்டோட டைமிங் பொறுத்த அளவுக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. காலையில 9 மணிக்கு வந்து எனேபிள் ஆயிடும். Okay, so first test second test அந்த மாதிரி இருந்துச்சுன்னா காலையில 9 மணிக்கு அப்படின்றது பார்த்தா உங்களுக்கு வந்து எனேபிள் ஆயிடும். ஓகே, 9 மணிலேருந்து நீங்க என்ன பண்ணிடலாம் அப்படின்னா எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சலாம். அதே மாதிரி பண்ணால் சிங்கிள் அட்டம்ப்ட் தான்ப்பா. நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ 2-3 டைம் வந்து அந்த டெஸ்ட் எழுதலாமா சார் அப்படின்னா எழுத முடியாது, ஒரே அட்டம்ப்ட் தான். ஓகே, இந்த 100 கேள்விகள் நீங்க இது பண்ணிட்டு ஓகே ஃபைனலாக சப்மிட் பட்டன் கொடுத்துட்டே வச்சலாம். திருப்பிலாம் உங்களால் பார்த்தீங்கன்னா ரீ அட்டம்ப்ட்லாம் கொடுக்க முடியாது, ஒரே அட்டம்ப்ட் தான். ஆனால் தெளிவாக உட்காந்து படிச்சுட்டு நீங்க வந்து எழுத வேண்டியதான், புரியுதுங்களா? ஃபுல்லாகவே பண்ணால் நம்மளோட Adda247 mobile ஆப்பில் தான் போக போகுது. நீங்கள் ஜஸ்ட் ஓகே கூகுள் பிளே ஸ்டோரில் போயிட்டு Adda247 app அப்படின்னு சொல்லிட்டு போட்டீங்கனாலே நம்மளோட ஆப் வரும். ஓகே, அந்த ஆப் வந்து நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எஸ், இதுதான் இப்போ நம்மளோட டெஸ்ட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட Adda247ல இப்போதைக்கு group 4 அப்படின்ற ஒரு லட்சியம் பேட்சுமே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போயிட்டு இருக்குப்பா. இது வந்து நம்மளோட பெய்ட் கிளாஸ், சரிங்களா? ஸோ லட்சியம் ஓகே ஃபவுண்டேஷன் பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, இந்த பேட்சோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பை பண்றப்ப 2144 ரூபா, 2 இயர்ஸ்க்கான வேலிடிட்டி இருக்கு.
ஓகே, 2 வருஷத்துக்கான வேலிடிட்டி அப்படின்றது நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, என்னோட கோட் வந்து Y836 பா. இந்த கோடு யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஓகே இந்த ப்ரைஸில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஓகே, கீழே வந்து என்னோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக வந்து எனக்கு மெயில் பண்ணிக்கோங்க. இது என்னோட அஃபிஷியலாக இருக்கக்கூடிய அடாவோட மெயில் ஐடி தான். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இங்கே நம்மளோட சப்போர்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த சப்போர்ட் நம்பரும் நீங்கள் தாராளமாக ஓகே கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ லட்சியம் பேட்ச் வந்து நம்மளோட group 4 foundation batch. Okay, December 5லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இந்த பேட்ச்ல ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு history, INM, Tamil Nadu history, Tamil society, Thirukkural இது எல்லா வகுப்புகளும் நான் தான் எடுப்பேன். சரிங்களா? ஓகேப்பா. ஸோ வேற டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. 2026ல பிசி எக்ஸாம் வருமா சார்? கண்டிப்பா வர வாய்ப்பு இருக்குப்பா, கண்டிப்பா வரும். ஓகே ஓகே, அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எக்ஸ்பிளனேஷன் இருக்குது தெரியுங்களா, அது கொடுத்ததுக்கு அப்புறம் ஓகே நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா உங்களுக்கு வந்து அந்த பிடிஎஃப் அப்படின்றது நான் ஆப்ல வந்து கொடுக்குறேன். அதுவுமே நீங்க வந்து ஆப்ல வந்து தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கோங்கப்பா. சரிங்களா? ஓகே மக்களே, ஸோ வெயிட் பண்ணுங்க. ஓகே, நாளையிலேருந்து நம்மளோட செஷன்ஸ் அப்படின்றது ஸ்டார்ட் ஆக போகுது. தரமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம பண்ண போறோம். ஓகே, ஸோ டெய்லி அந்த 3 மணி நேரம் கிளாஸ் இருக்குது தெரியுங்களா? So 2 days or 3 days once தான் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸஸ் அப்படின்றது இருக்க போது. ஸோ ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட தேர்வு நோக்கில் உங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுப்பா. சரிங்களா? So thank you all, thank you so much. நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பண்றதுக்காக காத்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ நீங்க எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் ஆகிட்டு ஓகே ஸோ என்ன சொல்றது, எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் ஆகிட்டு உங்களை நீங்கள் வந்து ஓகே ஸோ அர்ப்பணிக்கிறீங்களோ கண்டிப்பாக அதற்கான ஓகே ஸோ சாத்தியக்கூறுகள், வெற்றி கூறுகள் எல்லாமே பார்த்தா இருக்கும்பா. ஓகே, லட்சியம் கிளாஸ் ஆன்லைன் இருக்கா சார்? இருக்குப்பா செல்வம், இருக்கு. நீங்கள் ஜஸ்ட்டு ஓகே ஸோ என்னோட மெயில் ஐடி இங்கே இருக்குது தெரியுங்களா? என்னோட மெயில் ஐடிக்கு மட்டும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு மெயில் பண்ணுங்கள். உங்களோட கான்டாக்ட் நம்பர் அதில் கொடுங்க, நான் உங்களை டேரெக்டாக கூட கான்டாக்ட் பண்ணுறேன்ப்பா. சரிங்களா? எஸ், லட்சியம் பேட்ச் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. ஓகே, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட லட்சியம் பேட்ச் வந்து பார்க்கறதுக்கான ஓகே மெத்தடாலஜி. இங்கே TNPSC click பண்ணிட்டீங்கனாலே இங்கே லட்சியம், சிறகுகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேட்சஸ் இருக்கும். ஸோ நம்ம குரூப் 4 பேட்ச் பார்த்தீங்கன்னா லட்சியம் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 20% ஆஃபர் இருக்குது. ஓகே, இதில் மோர் ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நீங்கள் இதில் போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா Y836 அப்படின்ற கூப்பன் கோடு போட்டிங்கன்னா நான் இப்போ சொன்னது தெரியுங்களா, சேம் அதே அமௌண்ட் வந்து இங்கே நிற்கும். 2144 ரூபா. 2 வருஷத்துக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகே, 2 வருஷத்துக்கு ஓகே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எஸ் மக்களே.
ஓகே, ஆஃபரில் ஓகே, நீங்கள் எனக்கு ஜஸ்ட் மெயில் பண்ணுங்கப்பா, நான் கண்டிப்பாக உங்களோட கம்யூனிகேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபரே பார்த்தீங்கன்னா நம்மளோட அடால Y836 அப்படின்ற கூப்பன் கோட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கெட் பண்ண முடியும். ஸோ 22% அப்படின்ற பர்ஃபெக்டான ஒரு ஆஃபருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? எஸ் மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா ஓகே உங்களை மாதிரியே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நம்மளோட ஒன் ஷாட் வீடியோக்கு டெஸ்ட் சீரியஸ்க்கு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நானுமே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிருக்கேன். ஓகே, கண்டிப்பாக ஓகே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் எல்லாருக்குமே சொல்லுங்க. ஓகே, நமக்கான ஒரு ரீஸ்டார்ட் செஷனாக இது வந்து இருக்கும்பா. சரிங்களா? ஏன்னா ஓகே, ஸோ நம்ம என்ன சொல்ற ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் உட்காந்துட்டு இருக்கப்ப நம்மளை உடைச்சிட்டு நம்ம வெளியில வரணும் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே அடுத்த கட்டத்தை வந்து மூவ் ஆன் ஆகணும். ஓகே, அதற்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பிடிமானம் தேவை. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திருப்புமுனை அப்படின்றது உங்களுக்கு அது ஓரியன்டாக இருக்குன்றது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஓகே, ஆர்ஆர்பி என்டிபிசி கேட்குறீங்களாப்பா? ஓகே, ஆர்ஆர்பி என்டிபிசி ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, இதுதான்ப்பா சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேட்ச் தான்ப்பா. 2399 ரூபா இருக்கு. ஸோ மோர் ஆஃபர்ஸ் போயிட்டு என்னோட கோட் பார்த்தீங்கன்னா Y836, அது கிளிக் பண்ணுறப்ப ஓகே 22% ஆஃபர் 2339 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும்பா. ஓகே, 2339 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எஸ் மக்களே, so thank you all, thank you so much. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி.